விஷ்ணு இந்திய மரபுவழி ஹிந்து கடவுள்களில் மும்மூர்த்திகளுள் ஒருவராக கருதப்படுகிறார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் உலகின் படைப்பு, பராமரிப்பு மற்றும் அழிவை நிர்வகிக்கின்ற மூன்றறிவு தேவர்கள். அதில் விஷ்ணுவின் பங்கு உலகின் பரிபாலகன், பாதுகாவலன் மற்றும் சமநிலையை நிலைநாட்டுபவன். விஷ்ணுவின் பெயரே நிறைந்தவனும் அனைத்தையும் அறிந்தவனும் என பொருள்படும். பரந்த, எல்லையில்லாத மற்றும் அனைத்தையும் புகுந்து கொண்டிருக்கும் சக்தியாகவும், உலகின் அனைத்து நிகழ்வுகளையும் அவன் கண்ணில் வைத்திருக்கும் தெய்வமாகவும் கருதப்படுகிறார். விஷ்ணுவை நாராயணன் என்றும் அழைக்கின்றனர். இதன் பொருள் நீர் மத்தியிலிருந்து எழுந்தவன். இதனால் பாற்கடலில் மயில்வண்ணத்தில் தரையில் துயில்வதற்கு திருவேட்கத்துடன் விஷ்ணு திகழ்வதாக நம்பப்படுகிறது. விஷ்ணுவின் வரலாற்றில் பல அவதாரங்கள் முக்கிய பாத்திரமாக உள்ளன. அவருடைய 10 அவதாரங்களான தசாவதாரம் மிகவும் பிரபலமாகும். இந்த அவதாரங்கள் உலகின் சமநிலையை பாதுகாக்கவும் மனிதர்களை துன்பங்களில் இருந்து காப்பாற்றவும் எடுத்துக் கொள்ளப்பட்டதாக கருதப்படுகிறது. அவற்றில் சில குறிப்பிடத்தக்க அவதாரங்கள். 1. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மத்ஸ்ய அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மச்சமாக விஷ்ணு அவதரித்து பெரிய வெள்ளத்திலிருந்து மனு முனிவரின் குலத்தை பாதுகாத்தார். 2. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி குருமா அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ஆமை வடிவில் சமுத்திரம் கடைவதைச் சமாளிக்க உதவினார். 3. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வராக அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி பன்றி வடிவில் பூமியை மகா தெய்வத்தின் பிடியில் இருந்து மீட்டார். 4. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நரசிம்ம அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அரக்கன் ஹிரண்யகசிபுவை அழித்து பக்த புறக்களுக்கு துணை நின்றார். 5. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வாமன அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சிறுவனாக வந்து மகாபலியை வீழ்த்தினார். 6. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி பரசுராம அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி க்ஷத்திரியர்களின் அதிகார துஷ்பிரயோகத்தை ஒழித்தார். 7. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ராம அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ராமாயணத்தின் நாயகனாக ராமராக அவதரித்தார். 8. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கிருஷ்ண அவதாரம். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மகாபாரதத்தில் முக்கிய பாத்திரமாக கிருஷ்ணராக அவதரித்து பகவத்கீதையை எடுத்துரைத்தார். விஷ்ணுவின் அவதாரங்கள் அனைத்தும் உலகில் பொது நலனுக்காக, நீதியை நிலைநாட்டுவதற்காகவும், அயோக்கியர்களுக்கு தண்டனை கொடுத்து நியாயமானவர்களுக்கு உதவிடும் வகையில் இருந்தன.
விஷ்ணுவை பல விதங்களில் வணங்குகின்றனர். சங்கு, சக்கரம், கோடலி, கொடுமுடி ஆகியவற்றை கையில் வைத்திருக்கும் உருவமாகவும் பாற்கடலில் திருஷ்டம் இழைய காய்ந்த நிலையில் வணங்கப்படுகிறார். அவருக்கு அடையாளமாக கருதப்படும் நட்சத்திரக்குறி கோதண்டம் என்ற விலைமதிப்பில்லா வில் தன் பக்தர்களுக்கு பாதுகாப்பை அளிப்பதற்கான சின்னமாகும். அவர் பெரும்பாலும் உலகத்தை பாதுகாக்கும் தரையில் அவரது மனைவியான மகாலட்சுமியுடன் நின்று வணங்கப்படுகிறார். விஷ்ணுவின் தலங்கள் திருப்பதியில் இருந்தும் தில்லைபதி ரங்கநாதர் கோவில், பத்மநாபசுவாமி கோவில் போன்ற புனித தலங்களில் இருந்து வணங்கப்படுகின்றன. முக்கியமாக துவாபர யுகத்தில் நடந்த குருக்ஷேத்திர போரில் கண்ணன் அவதாரத்தில் தர்மம் நிலைநாட்டியதன் மூலம் மகாபாரதத்தின் முக்கிய கதாபாத்திரமாக விளங்குகிறார். விஷ்ணுவின் போதனைகள் பகவத்கீதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளன. அவர் கூறிய போதனைகளில் கர்ம யோகம், பக்தி யோகம் மற்றும் ஞான யோகம் ஆகியவை மனிதர்களுக்கு ஆன்மீக வளர்ச்சியின் முக்கிய வழிகளை காட்டுகின்றன.